நம்ம நாட்டில் விவசாயிகள் அழிஞ்சிட்டாங்க. விவசாயம் அழிஞ்சிட்டு நீர் கிடையாது, நிலம் கிடையாது, காற்று கிடையாது, மரம் கிடையாது, பழம் கிடையாது, காய்கறி கிடையாது. இந்த நாடை வந்து தரிசாக்கிட்டாங்க. ஆனால் இதை பேசுவாங்க. இன்னைக்கு சாயந்தரம் திராவிட மாடல் வந்து டிபேட்டில் வச்சிருவாங்க, மரத்தோடு பேசுகிறார் மடையன் சீமான்.
வீரப்பன் இருக்கிறவரையும் காடு கரெக்டா இருந்துச்சு. வீரப்பன் அந்த பொம்பளை சுட்டு கொண்டான், மரமெல்லாம் வெட்டிட்டு போயிட்டான். தர்மபுரியில் நடக்குதா இல்லையா? நீ நடிகை பின்னாடி போறா, உனக்கு அறிவு இருக்கா? நடிகை என்னையா பண்ண? பேசிக்கலா என்ன? நடிக்கிறான், சம்பாதிக்கிறான். அரசியலுக்கு உனக்கு தகுதி இருக்கா? அரசியல் உனக்கு இருக்கா? இருபது முப்பது வருஷம் நீ சீன்ல இருந்திருக்க, மக்கள் பணியில் ஏதாவது வந்திருக்கியா? மக்களுக்கு சேவை எதுவும் செஞ்சிருக்கிறியா?
இப்போ ரேஷனில் அரிசி போடுறாங்க, அந்த அரிசி மொத்தம் பூச்சி இருக்குது. பருப்பு போடுறாங்க, பூச்சி இருக்குது. சர்க்கரையில் தூசு இருக்குது. இது எப்படி மக்கள் சாப்பிடுவாங்க? இது தலைவர்களாக இருக்கிறவங்க, இல்லை மந்திரிகளாக இருக்கிறவங்க, இல்லை எம்எல்ஏ இருக்கிறவங்க, எம்பி இருக்கிறவங்க சாப்பிடுவாங்களா? இந்த அரிசியே சாப்பிடுவாங்களா? அப்போ மக்கள் மட்டும் சாப்பிடணும்.
நாம் தமிழர் ப- பிள்ளைகளுடைய வாக்கை எந்த எந்த கொம்பனாலையும் பறிக்க முடியாது.
படத்துல ஒரு அஞ்சு பேர் அடிக்கிற மாதிரி ஹாய் பூனிட்டு பத்து பேர் அடிக்கிற மாதிரி எல்லாம் காட்டலாம். இப்ப விஜய் வந்து நேரில் ஒரு பத்து பேர் அடிக்க சொல்லு பாப்போம். ஒரு படத்துல பத்து பேர் அடிக்கிறான்ல, நேரில் அடிக்க சொல்லு.
அம்மா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
marangalin maanadu சீமான் அவர்கள் நடத்திட்டு இருக்காரு.
ஆமாம் ஆமாம், ஆ
மரங்களின் மாநாடுனால எலக்ட்ரோரல் பாலிடிக்ஸ்ல என்ன தாக்கத்தை ஏற்படுத்த முடியும்னு நினைக்கிறீங்க?
இது நல்லது. நான் மரத்தை வந்து மறந்துட்டாங்க. மரத்தை வெட்டுனான ஒழிய ஒரு மரத்தை கூட எவனும் வளர்க்கலை. இந்த மரத்தினால வந்து நம்மளுக்கு நிறைய வந்து இந்த சுவாச காற்று, நல்ல காற்று கிடைக்கல நம்மளுக்கு. இந்த மரத்தை எல்லாம் வெட்டி அழிச்சிட்டாங்க. இப்போ நம்ம சுவாசிக்கிறது வந்து கேஸும் இந்த கார்பன் டை ஆக்சைடும் இந்த பஸ்ஸு கார் வர்ற தூசி இந்த துகள்களை தான் நம்ம சுவாசிக்கிறோம். அதனால தான் புத்துநோய், ஹார்ட் அட்டாக் எல்லாருக்கும் வருது, கேன்சர் நிறைய பேருக்கு வருது, சுகர் வந்து பத்து வயசு பிள்ளைக்கு வருது. இந்த நோய்க்கு காரணம் வந்து சுத்தமான காற்று கிடைக்கல நம்மளுக்கு. இந்த காற்று வேணும்னா மரங்களை வளர்க்கணும். ஏற்கனவே நம்ம முன்னோர்கள் வளர்த்து தான் வச்சுருந்தாங்க. நிறைய மரம் இருந்துச்சு, தெருவுக்கு பத்து மரம் இருந்துச்சு, விநாயகர் கோயில் இருந்துச்சு. ஆனால் இப்போ என்ன பண்ண, எப்போ வந்து திராவிட மாடல் ஆட்சிக்கு வந்துச்சோ அந்த மரத்தை பூரா வெட்டிட்டாங்க. ரோட்டு ஓரத்தில் அவ்வளோ பெரிய மரம்ப்பா. நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சென்னையில் தான் வளர்ந்தோம் நாங்கள். அவ்வளோ மரங்கள் இருக்கும். அங்கங்கே ஒரு விநாயகர் கோயில் இருக்கும். கோயிலெல்லாம் புல்டோசர் வச்சு இடிச்சார். மரத்தை எல்லாம் வெட்டினாங்க. வெட்டி ரோடை டெவலப் பண்ணுற டோரை ரோடை வந்து டெவலப் பண்ணுறோன்னு சொல்லிட்டு அவனுங்க டெவலப் பண்ணிட்டானுங்க. இந்த நாடு வந்து மரம் இல்லாத அழிஞ்சு போச்சு. இதை வந்து எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் சீமான் வந்து அதை உணர்றாரு. இப்போது அது பருவ மழை இல்லை நம்மளுக்கு, பருவ காற்று போயிடுச்சு, இந்த காற்று வந்து மாசடைஞ்சு போச்சு. இதையெல்லாம் வந்து பழைய மாதிரி கொண்டு வரணும், மக்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சா மீண்டும் இந்த மரங்களை நடணும். எல்லாம் வந்து வெ வெளிநாட்டிலேருந்து வருது. அரிசி இல்லை வெளிநாட்டிலேருந்து வருது, பருப்பு இல்லை வெளிநாட்டிலேருந்து வருது, சர்க்கரை இல்லை வெளிநாட்டிலேருந்து வருது, பழங்கள் வெளிநாட்டிலேருந்து வருது. நம்ம நாட்டில் விவசாயிகள் அழிஞ்சிட்டாங்க. விவசாயம் அழிஞ்சிட்டு நீர் கிடையாது, நிலம் கிடையாது, காற்று கிடையாது, மரம் கிடையாது, பழம் கிடையாது, காய்கறி கிடையாது. இந்த நாடை வந்து தரிசாக்கிட்டாங்க. இதை வந்து எங்கள் அண்ணன் சீமான் என்ன சொல்கிறாருன்னா, மீண்டும் நம்ம அதை புத்துணர்ச்சி பண்ணுறாரு. நாங்கள் நொடமாக இருக்கிற எங்களை புத்து க புத்தூர் கட்டு மாதிரி கட்டு போட்டு எங்களெல்லாம் நலம் பெற வச்சு இந்த நாட்டை வந்து சுபிட்சமாக்கணும்னு எங்கள் அண்ணன் சீமான் நினைக்கிறது. அதனால வந்து marangalin maanadu நடத்துகிறாரு. இந்த மரத்தோடு நாங்களெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். இவ்வளவு மரத்தை வந்து நாங்கள் பார்த்ததே இல்லை. சுற்றி பாருங்க இந்த மரத்தை. இந்த மரத்தை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் ஒருத்தவங்க வளர்க்குறாங்கன்னா அவங்க வந்து எவ்வளோ ஒரு அந்த நல்ல ஒரு மனசு, குழந்தைகளாக நினச்சி வளர்க்குறாங்க, பிள்ளைகளாக நினச்சி வளர்க்குறாங்க, பேரனாக நினச்சி வளர்க்குறாங்க. இதை பார்த்து நாங்கள் சந்தோஷப்படுறோம், ரொம்ப மன மகிழ்ச்சி. ஆனால் இதை பேசுவாங்க, இன்னைக்கு சாயந்தரம் திராவிட மாடல் வந்து டிபேட்டில் வச்சுருவாங்க, மரத்தோடு பேசுகிறார் மடையன் சீமான். அதாவது இவனுங்கெல்லாம் ஆடு மாடா ஆயிட்டாங்க. அப்போ இவங்களை ஆடு மாடு மாநாடு நடக்கும்போது அவனுங்களை ஓட்டுற மாதிரியே இருக்கு. திராவிட மாடலுக்கு என்னன்னா ஸ்டாலின் முன்னாடி ஓடுற மாதிரியே இருக்கு, உதயநிதி ஓடுற மாதிரியே இருக்கு, ஒரு எருமை மாட்டை கூட்டுற போது கருணாநிதியை கயிறு போட்டு கூட்டுற மாதிரியே இருக்கு. அதுதான் அவங்க வயித்தெரிச்சப்படுறாங்க. இந்த முட்டா பீசுங்க பாராட்டுனா அவசியம் கிடையாது. அதுக்கு வந்து நாங்கள் வந்து பொருள்படுத்துறதும் கிடையாது.
இந்த தலைமுறை எப்படி வளரணும், எப்படி மண்வளத்தை காக்கப்படணும், இந்த அறிவுரையை கூறுதில்ல, இதுதான் ஒரு ஒரு சிறந்த கட்சியாக இருக்கும், சிறந்த மாநாடாக இருக்கும். இப்போ எல்லாரும் வந்து எதிர்த்து பேசலாம், இந்த குறை சொல்லலாம். இது எல்லாருக்குமே சொல்ல, ஒரு கட்சி ஒரு ஒரு தலைவன் தன்னோட தொண்டர்களை எப்படி உருவாக்குறான் என்றால் மிகப்பெரிய நீண்ட தலைவர்களாக, அவரை விட மிகப்பெரிய புத்திசாலிகளாக இந்த மண்ணை எப்படி பாதுகாக்கணும், ஆடு மாடுகளுக்கு இந்த பூச்சி இந்த பூச்சிகளை எப்படி பாதுகாக்கணும், நம்ம எப்படி சுத்தமாக இருக்கணும், நெகிழியை பயன்படுத்தக்கூடாது, பிளாஸ்டிக்கை பயன்படுத்தக்கூடாது, கண்ட இடத்தில் எச்சில் துப்பக்கூடாது. இந்த ஒழுக்கம் எல்லாம் பள்ளிகளில் சொல்லித்தர வேண்டிய ஒழுக்கத்தை ஒரு கட்சி இங்கு சொல்லிக் கொண்டு இருக்கிறது. ஒரு கட்சி ஒரு கூட்டம் மரங்களுக்காக போட்டிருக்கு. இதுதான் வந்து மனிதநேய மக்கள் இல்லை, அது உயிர்நேய கட்சியாக நம்ம கருதுகிறோம். விமர்சனங்கள் விமர்சனங்கள் யாருக்குமே அறிவில்லாததுன்னா அவங்க வீட்டு வாசல்ல இருந்து, ஜன்னல்ல இருந்து, அப்படி அவங்க செத்து போனா சவப்பெட்டியில இருந்து, தொட்டில இருந்து எல்லாமே மரம் நம்மளோட மனிதனோட ஒன்றி இருக்குது. நீ வயசானா தடி உண்டா கூட மரம் தான் உனக்கு வந்து தடியை உனக்கு கொடுக்குது. அதில் அந்த மரம் நம்மளோட ஒன்றி இருக்கு. இப்போ நம்ம போட்டு கூட இந்த ஒரு கருங்காலி மாலைன்னுவாங்க, இதுவும் ஒரு மரம். அப்போ மரம் நம்மளுக்கு மாலையாகவும் இருக்கு, நம்மளுக்கு தடியாகவும் இருக்கு, கதவா இருக்கு, சன்னலா இருக்கு, நம்மளுக்கு வந்து எல்லாம் எழுதுகோலா இருக்கு, எல்லாமே இருக்கு. அப்போ அந்த மரம் நமக்காக இருக்கிற மரத்தை மரத்துக்காக நாமும் இருப்போம் என்றுதான் சொல்லி இந்த மாநாடு நம்ம போட்டிருக்கோம். கட்டாயம் வந்து இது நாம் தமிழர் கட்சி இது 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 கொண்டு வரதுல நாங்களாம் பெரும் மகிழ்ச்சியா இருக்கிறோம். அண்ணனோட பயணிக்கிறதுல உளமாற நாங்கள் வந்து பெருமை அடைகிறோம். ஒரு தலைமுறை இங்கே வந்து ஒரு இதோ ஒரு வேற வேற மாநாடா இருந்தா இந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட அரை டன் குப்பை வந்திருக்கும். ஆனா உள்ள வரும்போதே இங்க பிளாஸ்டிக் கேன்லாம் உள்ள எடுத்துன்னு வரக்கூடாது, இந்த காடை நம்ம சுத்தமா வச்சிருக்கணும், இது எல்லாம் கொண்டு வரதில்லை, இதுதான் சுற்றுச்சூழல் பாசறைன்னுவாங்க. எந்த கட்சி கூட்டம் போட்டாலும் அங்க நாற்காலி உடைக்கப்பட்டிருக்கும், அங்க பாட்டில் இருக்கும், அந்த பிளாஸ்டிக் கழிவு இருக்கும். ஆனால் நாம் தமிழர் கட்சி கூட்டம் மட்டும்தான் நாற்காலியை அடுக்கி வச்சுட்டு போவாங்க, இருக்கிற குப்பைகளை அதை பெருக்கி கொண்டு போவாங்க. இந்த மாதிரி ஒரு ஒழுக்கத்தை, நல்ல ஒழுக்கத்தை கத்துத்தர கட்சி நாம் தமிழர் கட்சி.
எங்களை பார்த்து எல்லாரும் நீங்க கத்துக்குங்க. விமர்சனங்களுக்கும் உங்களுக்கு இது ஒரு பாடமா இருக்கட்டும் நாங்கள் சொல்லிக்கிறோம்.
மக்களுக்காக அரசியல் செய்கிறவங்க நாங்கள். நாங்கள் ஆடு மாடுகளை வளர்ப்போம்ன்றோம். அது ஆடு மாடு வளர்க்க வளர்க்கலைன்னா பாலினுடைய அத்தியாவசிய தேவை எத்தனை பேர் இருக்கு, எத்தனை பேர் பால் குடிக்காத இருக்காங்க தமிழ்நாட்டிலையும் சரி, இந்த உலக நாட்டிலையும் சரி. பால் குடிக்காதவன், தேநீர் குடிக்காதவர் யாருமே கிடையாது. ஆக நாங்கள் இதுக்கெல்லாம் அரசியல் முன்னெடுக்கிறோம் அப்படின்னா எங்களை தேடி அதிகமாக வராங்க. இப்போது அறிவு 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 சார்ந்து சிந்திக்கிறவங்க நாம் தமிழர் கட்சியில் இருப்பாங்க. அவன் அடுத்த எலெக்ஷனுக்காக, அடுத்த வாக்கு வாங்குறதுக்காக, பறிக்கிறதுக்காக, வாக்கை வாங்குறது வேற, பறிக்கிறது வேற, புரியுதுங்களா? ஒரு இடத்துல நீங்கள் கொடுக்குறீங்க, நாங்கள் பணிவாக கேட்டு நீங்கள் கொடுக்குறது வேற, நான் உங்கள் பாக்கெட்லேருந்து திருடிட்டு வரலாமா? அந்த மாதிரி தான் அவங்க அரசியல். அதுதான் வேற கேள்வி இல்லை.
இல்ல அப்படி ஏதாவது திருடுறாங்களா என்ன?
வாக்கு வாக்கை திருடுறாங்க, வாக்கை வாங்கலையே. இப்போ கூட பாருங்களேன், குஜராத்லாம் பாருங்க, இந்த குஜராத்தில் வாக்கை திருடுறான்னு தான் சொல்கிறான், புரியுதுங்களா? அதனால அவங்களோட அவங்களோட என் நாம் தமிழர் கட்சி எக்காலத்துக்கு யாரோடவும் ஒப்பிடவே முடியாது. இந்திய அளவில் இந்திய அளவில் நாம் தமிழர் கட்சி எடுக்கிற ஒவ்வொரு செயல்பாடுலையும் பாருங்க, மனித அறம் இருக்கும், மனி மனிதனுக்கான அடுத்த தலைமுறைக்கான சிந்திக்கிறது இருக்கும்.
இல்ல, இதனால என்ன பயன்னு நீங்க நினைக்கிறீங்க? மரங்கள்
எங்க மரம் இல்லைடானா மனுஷனே கிடையாதுங்க. இது உண்மையிலே
தேர்தல் எலக்டோரல் பாலிடிக்ஸ்ல இதனால என்ன பயன்?
இல்லை. இது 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 வந்துட்டு இப்போ நாங்கள், அதாவது நான் சொல்கிறேன், முன்னாடி சொன்ன மாதிரி தான், வாக்குக்காக அரசியல் செய்கிறவங்க நாங்கள் கிடையாது, மனிதனுக்காக அரசியல் செய்கிறோம், புரியுதுங்களா? வாக்குன்றது எங்களுக்கு அப்பாற்பட்ட விஷயம். உன் ஓட்டு போடு, போடா போ, என் ஓட்டு உன் ஓட்டு தீட்டு எனக்கு முடிஞ்சு போச்சா, அவ்வளோதான். இதான் அதை இதான் இதான் எங்களுடைய கான்செப்ட், புரியுதுங்களா? அதை விட்டுட்டு தேவையில்லாத ஐயா உனக்கு நான் நல்லது செய்கிறதுக்கு முன்னே கும்பிடணும், வாக்காளர் நான் நல்லது செய்கிறேன்னு தெரிஞ்சு போகுது. ஐயா காமராஜர்கிட்ட ஒருத்தர் ஒரு டைம் ஒருத்தர் கேட்டிருக்காங்க, ஐயா விளம்பரப்படுத்தலாமா நம்ம செஞ்சுக்கிற நன்மையெல்லாம், ரோடு போட்டிருக்காங்க, பொதுமக்கள் நடக்கிறாங்களே தெரியுது இல்லை, அப்போ ஏன் விளம்பரப்படுத்தணும்? இதுதான் எங்களுடைய அரசியல். நாங்கள் விளம்பரத்துக்காக நாங்கள் கிடையாது. இவன் ஜ மற்றவங்க சொல்லுவாங்க, இப்போ இந்த அரசியல் வந்துட்டு இது வந்துட்டு மற்றவங்க சொல்லுவான், பார்க்குறவனெல்லாம் என்னடா மாடு கூட சுற்றி நடக்கிறான், காட்டில் எதுவும் சுற்றி நடக்கிறான்னு சொல்லிட்டு. ஆனால் அடுத்த தலைமுறை போகிறாங்கல்ல சின்ன குழந்தைங்க, அடுத்த தலைமுறைக்கும் நாங்கள் பேசுவோம். இது
ஆனா அது விமர்சனமாகவும் மாறும்.
விமர்சனன்றவன் அறிவு கட்டவன் என்ன பண்ணுவான் தெரியுங்களா? அதிகமாக கல்லறிவான், சும்மா வேணா ஏதாவது பேசிகிட்டு இருப்பான். அவங்களுக்கு விமர்சனுக்கு நாங்கள் பதில் சொல்லிட்டு இருந்தாக்கா, அண்ணனும் சீமானும் சரி நாங்களும் சரி, அவங்க விமர்சனத்துக்கு நாங்கள் பதில் சொல்லிட்டு இருந்தா எங்களோட முட்டாள் யாருமே கிடையாது. ஆனால் பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இந்த மாநாடு ஏன், இந்த தேவை ஏன், மரம் அதை வெட்டு அதை துட்டு அப்படின்னுவான் மற்றவன். நாங்கள் அதை பாதுகாக்கணுன்றது நாங்கள். இப்படி தான் அடுத்தவங்க அதை அதிமுக திமுக இது இதில் இவங்களோட எங்களை ஒப்பிடவே கூடாது. அவங்க வேற, நாங்கள் மாற்று அரசியல் வேறு. எங்களுடைய அரசியல்ன்றது வேற மா வேற மாதிரியான அரசியல்.
சிறப்பான ஒரு மாநாடு. எல்லா பேரும் கிண்டல் பண்ணுறான், மாட்டுக்கு மாநாடு போடுறாரு, மரத்துக்கு மாநாடு போடுறான். மரம் இல்லைன்னா இன்னைக்கு சுற்றுச்சூழல் பாதிக்கப்படும்.
நிழல்ல நின்றுக்கிட்டு இருக்கோம், நிழல்ல கூட்டம் போடுறான். மரம் இருக்கிறனால தான். இது ஒரு தனிநபர் விட்டுது. இதே ஃபாரஸ்டாக இருந்தால் வெட்டியிருப்பான். அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டரு வீரப்பன் இருக்கிறவரையும் காடு கரெக்டாக இருந்துச்சு. வீரப்பன் அந்த பொம்பளை சுட்டு கொண்டான், மரமெல்லாம் வெட்டிட்டு போயிட்டான். தர்மபுரியில் நடக்குதா இல்லையா? அதை யார் பார்க்குறது? தீபா பாப்பாரா? ஆரம் பாப்பாரா? ஏமாத்துறான், அவன் வெட்டி கொண்டு போறான் அடுத்த ஸ்டேட்டுக்கு. உண்மை தன்மை இல்லை சார். மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் மேற்கு தொடர்ச்சி மலை தர்மபுரியில் போய் ஜாயிண்ட் ஆகும். மூணு ஸ்டேட்டு. இவ்வளோ மரத்தலையும் வெட்டுறதுக்கு அதிகாரம் யார் கொடுக்குறது? மத்திய அரசு கொடுக்குறான். ரெண்டாயிரத்தி ஒன்றில் ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஒரு மத்திய அரசு ஒரு ஆர்டர் போடுறான். வனச்சரக ஆர்டரு, மரங்களை வெட்டக்கூடாது அப்படின்னு ஒரு ஆர்டர் போடுறான். அதை எந்த ஸ்டேட்டும் பின்பற்றலை. காரணம் என்னன்னா, மரத்தை அறுக்கிற ஆலைகளுக்கெல்லாம் லைசன்ஸ் ரத்து பண்ணுறான். இது வந்து அறிவுபூர்வமான விஷயம். ஒரு பக்கம் ஸ்டெப்பு எடுக்கிறத அந்த தமிழ்நாடு அரசு ஃபாலோ பண்ணுறது கிடையாது. புரியுங்களா? ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு ஊராட்சியிலையும் இன்னைக்கு நீர் வளம் என்ன புரியுங்களா, நீர் வளம் எல்லாமே ஆக்கிரமிப்பா இருக்கு. மாடு மேய்ச்சலுக்கு போய் அதுக்கு போ போராட்டம் பண்ணதுக்கு அதுக்கு ஐம்பத்தஞ்சு பேர்ல கேஸ் போட்டிருக்கான். ஃபாரஸ்ட் உள்ள காவல்துறை போகக்கூடாது சார். ஃபாரஸ்ட் வந்து அது டிபோ கோட்டா தனி டிபார்ட்மெண்ட்டு சொல்ல புரியுங்களா? காவல்துறை போய் எங்கேயும் தடுக்கக்கூடாது, அவங்களுக்கு அதிகாரம் இல்லை. அதுக்கு அதிகாரம் யாருன்னா ரீஜனல் மேனேஜர் தான். ஒருத்தர் செத்து போய் கொடுத்தாருனாக்கா அவங்க தான் காவல்துறைக்கு தகவல் சொல்லுவாங்க. பாதி தூரம் போய் மே மாடெல்லாம் மேய்க்கக்கூடாது. இந்தியாவில் இருந்துக்கிட்டு தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு ஃபாரஸ்ட்டில் போய் மே மா மேய்ச்சல் மாய்க்கக்கூடாதுன்னு சட்டங்களே கிடையாது. இதெல்லாம் நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, தமிழர் கலாச்சாரம் போயிடுச்சு, தமிழர் மரபு போயிடுச்சு, இயற்கை வளங்கள்லாம் பாதிப்பாகி போச்சு. அதெல்லாம் மீட்டு எடுக்கிறதுக்கு தான் ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்துகிட்டு வராரு. அதனால செந்தமிழ் சொல் சீமானுடைய கூட்டம் வருது வரல, உண்மை தன்மை இன்னைக்கு இருக்குது தமிழனுக்கு. தமிழன் பாதி பேர் அதை செத்து போயிட்டான். தமிழ்நாடு ஸ்டேட்டுங்கிற பேரைய ஒருத்தன் தமிழ்நாடுன்னு வைக்கணும்னு சங்கரலிங்கம் போராட்டம் பண்ணி செத்து போயிட்டான். இன்னைக்கு தமிழ்நாடு பேர் இருக்கா? கார்பரேஷன் கார்ல எல்லாம் அரசு போக்குவரத்து துறைன்னு போடுறான். எந்த அரசு? கர்நாடக அரசா? கேரளா அரசா? இதுக்கெல்லாம் உண்மைத்தன்மை வேணும்ல. மக்களை ஏமாத்துறான், உண்மைத்தன்மை இல்லை. இவங்களுக்கு அறிவியல் ஆலோசனை தெரியல. சொல்ற போறீங்களா? ஒரு ஒரு இன்ஜினியர் அப்படின்னா இப்போ வந்து எல்என்டி இந்தியாவில் வந்து பொழைக்க வந்தவன் சார். லார்சன் டூப்ரே பதினெட்டாம் நூற்றாண்டுல பொழைக்க வந்தவன் இன்னைக்கு நம்பர் ஒன் ஆளா இருக்கான். ஏன் இந்தியாவில் ஆர்கிடெக்சர் இன்ஜினியரிங் படிச்ச ஆள் இல்லை? எவ்வளோ பெரிய ஆள்லாம் இருக்கான். ஜிடி நாயுடு, அவர் அப்துல் கலாம், அப்துல் கலாமெல்லாம் எவ்வளோ பெரிய ஆள். அவர் நினைச்சா மூணு சூட்கேஸோட போனால் மூணு சூட்கேஸோட வந்தார். இன்னைக்கு உலகத்தில் பெரிய scientist number one Abdul Kalam. இன்னைக்கு இந்தியாவே வந்து பிரமிக்க வைக்கிறது விண்வெளி துறையில அப்துல் கலாம் பேரை போடுறியா நீ? அவன் பின்னால் போவியா? நீ நடிகை பின்னால் போறா? உனக்கு அறிவு இருக்கா? நடிகை என்னையா பண்ண? பேசிக்கலா என்ன? நடிக்கிறான், சம்பாதிக்கிறான். அரசியலுக்கு உனக்கு தகுதி இருக்கா?
அரசியல் உனக்கு இருக்கா? இருபது முப்பது வருஷம் நீ சீனில் இருந்திருக்க, மக்கள் பணியில் ஏதாவது வந்திருக்கியா? மக்களுக்கு சேவை எதுவும் செஞ்சிருக்கிறியா? அதனால வந்து இயற்கை வளம்லாம் காக்கணும் அப்படின்னா ஒரே ஆள் செந்தமிழ் சீமான் தான், வேற எவனுக்கு தெரியாது. இவன் என்ன நிலம் எப்படி என்னன்னு தெரியல. ஏன்னா எஜுகேஷன் இல்லை, நாலேஜ் இல்லை. ஒரு சீமான் எடுத்துக்கிட்டா சார் நான் என்ன சொல்றேன்னா நாலேஜ் வேணாம். ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் எதுக்கு ஐஏஎஸ் படிச்சவனை கூட்டி வைக்கிறோம்? அவன்கிட்ட ஆலோசனை பண்ணி தான் வைக்கணும். இவங்க ஆலோசனை பண்ணுறதே இல்லை. விடிஞ்சா ஒரு திட்டம், விடிஞ்சா ஒரு திட்டம். என்ன பணத்தெல்லாம் இவன் பேரில் போட்டு கொடுக்குறான். இப்போ அரசு பணத்தை உங்கள் பேரில் போட்டு கொடுக்கலாமா? கலைஞர் உரிமை தொகைன்னு சொல்லலாமா? ஏன்னா அறிவாலயத்திலிருந்து கொட்டுற காசா? இல்லை நீ சம்பாரிச்சு கொடுக்குறியா? K T V, Udaya T V, Surya T V, பல்வேறு திட்டங்களெல்லாம் வந்து நீ தமிழ்நாட்டில் தமிழ்நாடு வந்து உருப்புடாமல் போச்சு சார். எல்லாத்தையும் இரநூறுவாய்க்கு, வெறும் இரநூறுவாய்க்கு அடிமை ஆயிட்டான். சாப்பாடு, பிரியாணி, கோட்ரு. கோட்ரு யார் தயார் பண்ணுறது? ஆளுகிட்ட அரசு தான் தயார் பண்ணுறான். இது கேள்வி கேட்பாடு இருக்கா? கேட்டால் மக்கள் பயம். இப்போ நான் அதை பளிச்சுன்னு பேசுகிறேன்னா எனக்கு சட்டத்திட்டம் தெரியும். நைன்டீன் டுவெண்ட்டி டூ ஆர்டிகல்ஸில் பேசுகிறேன். பேச்சு உரிமை இருக்குது, மனுஷன் பேசுகிறேன். வேணா கோர்ட்டில் சந்திச்சுக்கோ, அதை பற்றியெல்லாம் கவலை கிடையாது.
நீங்க எடுக்கிற முன்னெடுக்கிற மாநாடுகள் எல்லாமே வந்து ஏதோ ஒரு சாதி சார்ந்த சமூகத்தை
ஆ ஜாதியே கிடையாது. நாம் தமிழர் இஸ்லாமியா இருந்தாலும் கிறிஸ்டினா இருந்தாலும் தமிழனா இருந்தாலும் நாம் தமிழர் இருந்தாலும் ஜாதியே கிடையாதுங்கிறேன் சார். நாங்கள் அதெல்லாம் கிடையாது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஜாதியே கிடையாது. உயர்ந்தோர் தாழ்ந்தோர் கிடையாது. இருக்கிறவன்ட்ட பறிச்சு இல்லாதவன்ட்ட கொடுப்போம். வேட்டுக்கிறதுல இருக்கா, புரியுதா? புரியுங்களா? இருக்கிறதெல்லாம் பொதுவாகி போனால் பதுக்கிற வேலையும் ஒதுக்குற வேலையும் இருக்காது. பண்டமெண்டல் சொல்றீங்க, பட்டக்கூட கல்யாணம் சொன்ன மாதிரி நாங்கள் வந்து ஏற்றத்தாழ்லாம் பண்ணுவோம் சார். எங்களை பயப்படுவாங்க சார் மக்கள். மக்கள் எல்லாம் இரநூறுவாய்க்கு இந்த ஆயிரம் ரூபாய்க்கும் அடிமை ஆகிட்டான். அந்த அம்மா ஒரு சாதாரண கிராமத்தில் ஒரு அம்மையாரை கேட்டோம்னா ஸ்டாலின் நல்லா பண்ணுறாரு, ஆயிரம் ரூபா கொடுக்குறாரு, பஸ் இலவசமாக போக சொல்கிறாரு. அந்த அம்மாவுக்கு என்ன தெரியும் சட்டம் திட்டங்கள், எத்தனை டிபார்ட்மெண்ட் இருக்குது, எல்லாம் விலைவாசி ஏறி போச்சு இல்லை? புரியுதுங்களா? க உங்களுக்கு கரண்ட் பில்லேருந்து வீட்டு வசதியிலேருந்து பதிவுத்துறையிலேருந்து இடம் வாங்குறதுலேருந்து அனைத்து ரேட்டு ஏறி போச்சா இல்லையா? நீ என்ன நல்ல ஆட்சி தர்றேங்கிற, மக்களை ஏமாத்துற. இந்த ஆயிரம் ரூபா அதனால தான் சார் இன்றைக்கி வந்து பெரிய ப்ராஜெக்டே அதான் சார். காசை கொடுத்து ஓட்டு வாங்கிடலாம், நம்ம தான் ஆட்சியில் உட்காருவோம், நம்ம குடும்பம் தான் ஆளும், இதுதான் அவங்களோட கொள்கை. வேறு என்ன பண்ணுறது?
ரொம்ப நன்றிங்க.
இந்த
அண்ணன் சீமான் வந்து மரத்தை கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்தனால அது கேவலமாக பார்க்குறாங்க. மரம் நவா கன்சீவ் ஆகிட்ட மாதிரி ஒரு இமேஜ்லாம் போட்டு அசிங்கப்படுத்துகிறாங்க. இது தவறாக செயல்பா செயல்பாடு. மரன்றது என்னன்னு தெரில, அதாவது அவங்களால சொல்ல முடியல, அதனால அது கேலிய சித்திரமாக அதை பண்ணுறாங்க. தவறான சிந்தனை. மரங்கள் வந்து தானாக வாழும், ஆனால் மனுஷன் வந்து அது வாழ முடியாது. அதாவது மரங்கள் இல்லைடான்னா என்ன ஆகும்னு சொன்னால் கார்பன் டை ஆக்சைடும் ஆக்சிஜனும் சமநிலையில் போயிட்டு அனல் பறக்க ஆரம்பிச்சிடும். அனல் அதிகமாச்சுன்னா மனுஷன் வந்து மூச்சு எடுக்க முடியாது. மனுஷன் மட்டும் இல்லை, எந்த உயிருமே மூச்சு எடுக்க முடியாது. அனல் அதிகமாகும் போது மழைகள் பெய்யாது. ரெண்டாவது வந்து தட்பவெட்ப நிலை மாறும். மாறும் போது என்ன செய்யணும்னா மனுஷன் வாழ முடியாது, எல்லா உயிருமே வாழ முடியாது, பயிர்கள் கொஞ்சம் அழிஞ்சிரும், உணவு பெருக்கம் உருவாகாது, பூச்சி வந்து செத்துரும். முதல்ல ஒரு மாதத்தில், ரெண்டு மாதத்தில், மூணு மாதத்துல பூச்சிகள் வந்து குறைஞ்சினே போகும். பூச்சிகள் குறைஞ்சி போனால் உணவுப் பொருட்கள் பற்றாக்குறை ஏற்படும், மனுஷனுக்கு தண்ணி பற்றாக்குறை ஏற்படும். அதுக்கு அடுத்து கொஞ்சம் கொஞ்சம் படிவு நிலையை அதிகமாக அதிகமாக அப்படியே குறைஞ்சி போயிட்டு லாஸ்ட்டில் ஐம்பது ஆண்டு காலத்தில் எந்த உயிரினும் அந்த பூமியில் இருக்காது, பூமி சுத்தமாக அழிஞ்சு போயிடும். அதிமுக திமுக ஒரு பெரிய பொம்மை
பிம்பமா இருந்தாலும் மக்களோட போறாங்க.
அதான் சொல்கிறேங்கண்ணே, மக்களோட அவங்க போகிறாங்க, அதை பற்றி தவறு இல்லை. ஆனால் மக்களோட போகிறாங்க, ஆனால் மக்களுக்காக என்ன செய்தாங்க இது வரைக்கும்? ஐயா, இது வரைக்கும் வந்து எழுபத்தஞ்சு எழுபத்தி அஞ்சு ஆண்டுகளாம் ஆட்சி நாடு சுதந்திரம் பெற்று, சரிங்களா? சுதந்திரம் பெற்று இவங்க வந்து ஒரு எழுபது காலம் அறுபத்தஞ்சு காலம் இவங்க ஆண்டுட்டாங்க. இவங்க தமிழ்நாட்டில் என்ன செய்தாங்க? அரசர்கள் என்ன செய்யணுமோ அதை செய்வாங்க, சரிங்களா? ஆனால் அது மீறி என்ன செய்தாங்க? இப்போ பொருளாதாரம் வந்து அதிகபட்சமாக உயர்ந்துடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன சொல்கிறேன்னா பதினொன்று புள்ளி பத்தொம்பது சதவீதமாக நம்ம காட்டுறாங்க. நான் சொல்கிறேன்னா உங்கள் சம்பளமும் என் சம்பளமும் ஒன்றா? என் சம்பளம் ஒரு நாளைக்கு போனால் ஐநூறுரூவா, உங்கள் சம்பளம் ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா, ஒன்றுத்துக்கு வந்து ஆயிரம் ரூபாய், ஒன்றுத்துக்கு வந்து லட்ச ரூபா. அவங்க இதில் மொத்தத்தையும் ஒன்றா கலந்து எல்லாருக்கும் சராசரியாக ஒரு மனுஷன் ஒரு ஒரு வருஷத்துக்கு மூ மூன்றரை லட்சம் தான் சம்பாதிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்டு சொல்கிறாங்க. சமமான நல்லா நல்லா குரோத்தை வளர்ந்துட்டான். யார் வளர்ந்தா? பிச்சைக்கார இல்லாத நாடா அது? இல்லை பிச்சைக்காரன் இல்லாத தமிழ்நாடா? சோத்துக்கு எல்லாம் சாப்பிட்றாங்களா? எல்லாம் சாப்பிட்றாங்களா? மூணு வேளையும் சாப்பாடு இருக்குதா? இது சொல்ல முடியுமா? அன்றைக்கி அண்ணா சொன்ன அதே நிலமை தான் இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. ஒரு படி அரிசி கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது. இப்போ ரேஷனில் அரிசி போடுறாங்க, அந்த அரிசி மொத்தம் பூச்சி இருக்குது. பருப்பு போடுறாங்க, பூச்சி இருக்குது. சர்க்கரையில் தூசு இருக்குது. இது எப்படி மக்கள் சாப்பிடுவாங்க? இது தலைவர்களாக இருக்கிறவங்க, இல்லை மந்திரிகளாக இருக்கிறவங்க, இல்லை எம்எல்ஏ இருக்கிறவங்க, எம்பி இருக்கிறவங்க சாப்பிடுவாங்களா? இந்த அரிசியே சாப்பிடுவாங்களா? அப்போ மக்கள் மட்டும் சாப்பிடணும்? மக்களுடைய எஜமான, மக்கள் தான் எஜமானர்கள். ஆட்சியாளர்கள் அத்தனை பேருமே வந்து அவங்களுடைய வேலைக்காரங்க. அப்படி இருக்கும்போது இவங்க யாருமே வந்து எதுவுமே செய்யலையே. இது வரைக்கும் அவங்க சாப்பிடுவாங்களா? அன்னைக்கு வந்து காமராஜர் சாப்பிட்டாரு, அந்த கூப்பன் அரிசியை சொல்றாங்க, வரலாறு சொல்றாங்க. அதே மாதிரி பெரியார் சாப்பிட்டுருப்பாரு அந்த காலத்துல. காமராஜர் சாப்பிட்ட காலத்துல அதே நேரத்தில் பெரியார் இருந்தார். பெரியார் சாப்பிட்டு போறாங்க அரிசியை. பெரியார் எல்லாத்தையும் செய்தான்னு சொல்றாரு. பெரியார் பொதுவாக கொடுத்த பொருள் என்ன? அவருடைய சொந்த பொருள்களை பெரியார் பொதுவாக கொடுத்தாரா? யாருக்குன்னா நிலத்தை கொடுத்தாரா? பணத்தை கொடுத்தாரா? ஸ்கூல் கொடுத்தாரா? காலேஜ் கொடுத்தாரா? எதனா மக்களுக்காக கொடுத்துட்டாரா பெரியார்? அவர் தந்தனை எப்படி சொல்ல முடியும்? தமிழ்நாட்டு தந்தனை எப்படி சொல்ல முடியும்? காந்தியடிகளை சுட்டவன் இன்னைக்கு இந்தியாவில் காந்தியடிகளை சுட்டவன் தீவிரவாதி கிடையாது. இவர் இந்திரா காந்தி கொண்டவங்க தீவிரவாதி கிடையாது. ஆனால் ராஜீவ்காந்தி கொண்டாங்க. ராஜீவ்காந்தி அந்த காலத்தில் ஒண்ணுமே இல்லை, பிரதமராக ஒன்றும் இல்லை. அவரை கொன்னுட்டாங்கன்னொடனே, தமிழர்கள் கொன்னுட்டாங்கன்னொடனே அவங்களை தீவிரவாதியாக வச்சு தெரிகிறாங்க. இன்னைக்கு தமிழ்னு சொல்றதுக்கு பயப்படுறான், அவன் மேலே என்ன வந்துருமோ ஏது வந்துருமோன்னு. இன்னைக்கு மக்கள் கூட கூடாத காரணம் என்ன? தமிழக மக்கள் மக்கள் வந்து நான் தமிழன் அப்படி சொல்றதுக்கோ, என்னுடைய ஜாதியில் நான் இந்த இந்த ஜாதியை சார்ந்தவன், நான் தமிழன் அப்படி சொல்றதுக்கு பயப்படுறான். எல்லாரும் வந்து தமிழ் ஜாதியில் வந்து கொண்டு எல்லாத்தையும் பாகம் போட்டு சாப்பிட்றாங்க. இது தவறுதலான சிந்தனையாக இருக்குது.
மரங்கள் எல்லாம் மாநாடு போடுறாரு சீமான். அடுத்தால வந்து எனது மாடுகளுக்கெல்லாம் மாநாடு போடுறாருன்னா இது இயற்கை சார்ந்தது மரம். இப்போ நான் வந்து திருநெல்வேலி மாவட்டத்துக்காரன். அங்கே எல்லா வளமும் இருக்குது. மலை வளம், மரம் வளம், மணல் வளம், கடல் வளம், காற்று வளம் எல்லாமே இருக்குது அங்கே. அப்போ எனக்கு இதை பற்றி முழுசா முழுசாக தெரியும். அதாவது இன்றைக்கு இப்போ இந்த இருக்க செடி மரங்கள் வச்சுருக்காங்க. இதுலேருந்து வரக்கூடிய காற்று அது நிறைய மிகப்பெரிய அறிவாளிகள் அங்கே நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நாட்டில் நிறைய அறிவாளிகள்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு இதெல்லாம் பற்றி தெரியாது. ஏதோ நம்ம மூச்சு விடுறோம் காற்று வருது அப்படிங்கிறது. நம்ம மூச்சு விடுற காற்று மரங்களோட காற்று காற்று தான், இயற்கை சார்ந்தது. அது அதை தான் ஆக்சிஜன் கொடுக்குறது. பிராணவாயு, இயற்கையான பிராணவாயுங்கிறது மரத்தினுடைய காற்று தான், சுத்தமானது. கெட்ட காற்றெல்லாம் அகற்றி, கெட்ட இதுகளை நச்சுகளெல்லாம் அகற்றி உண்மையிலேயே ஒரு இயற்கையான இந்த காற்று தான் நமக்கு வந்து எல்லாமே நல்லது கொடுக்குறது, உடல் ஆரோக்கியத்தை கொடுக்குறது. இதான் ஒன்று. அது மட்டும் இல்லை, மரங்கள் வந்து எப்படின்னாச்சுன்னா மழை காலங்களில் வந்து மரங்கள் வந்து சேமித்து வச்சுக்கிடுது நீரை. அந்த நீரை சேமித்து வைக்குது. அந்த நீர் பிடிப்பு இருக்குது ஒன்று. அடுத்தால மரங்கள் வந்து எதனால என்னாச்சுன்னா நம்ம வந்து இப்போ எங்கள் பகுதியிலலாம் தேரி பகுதியிலாம் இருக்குது, நம்ம தேரிக்காடுன்னு சொல்லுவாங்க. எல்லாம் காற்று அரிப்பு தடுப்பு திட்டத்துக்காண்டி மரங்கள்லாம் வைப்பாங்க. இதெல்லாம் நிறைய அறிவாளிகளுக்கு தெரியாது. அறிவீனமாக பேசுவாங்க, அவன் எதை வேணாலும் பேசுவான். அதான் சீமா எதை செய்தாலுமே எதிராக தான் நிறைய பேர் பேசிக்கிட்டே இருப்பான். அவனுக்கு தொழிலே அதான், வேற வேலையே கிடையாது. ஒரு கோட்டை அடிக்க வேண்டி, ஒரு பிரியாணி அடிக்க வேண்டி, ஒரு சிகரெட் அடிக்க உட்காந்துருந்து கமாண்ட் போடுவான். இந்த கமாண்ட் போடுற நாய்க்கு ஒரு நாள் இந்த இயற்கையான காற்றுலாம் செத்து போயிடுவான். உடனே நூற்றி எட்டில் தூக்கி போட்டு அங்கே போய் அங்கே போய் குளுக்கோஸ் ஏற்றுவான், அப்புறம் ஆக்சிஜன் ஏற்றுவான். எது பாட்டில் அடைச்சி ஆக்சிஜன் ஏற்றுவான். இது இயற்கையானது, அதெல்லாம் தெரியாது அவனுக்கு. அதெல்லாம் இதெல்லாம் உண்மை தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் வரலாறு. நாங்களாம் சின்ன பையனாக படிக்கும் மரங்களை பற்றி நல்லா நிறைய படிச்சிருக்கிறோம். அதனால் இது ரொம்ப ரொம்ப அவசியம். இதெல்லாம் உணர்த்துறதுக்காக தான், உலகத்துக்கு உணர்த்தணும், தமிழர்களுக்கு உணர்த்தணுங்கிறதுக்காக தான் அந்த மாதிரி ஒரு அவர் ஒரு மாநாடே போட்டு இது புரிய வைக்கிறாரு. அது ஒன்று. அடுத்தால வெயில் காலத்தில் வெப்பத்தை தாங்கக்கூடியது வந்து மரங்கள் தான். வெப்பத்தை தாங்கக்கூடியது மரங்கள். எவ்வளோ ஒரு வெப்பத்தையும் தாங்கக்கூடிய சக்தி அந்த மரங்களுக்கு இருக்குது. ஒவ்வொரு மரங்களும் ஒவ்வொரு விதமானது. அதாவது நூறு சதவீதம் ஆக்சிஜனை செலுத்தக்கூடிய ஒரு மரங்களும் இருக்குது. தொண்ணூறு சதவீதம், எண்பது சதவீதம், ஐம்பது சதவீதம் ஆக்சிஜன் கொடுக்குறது. இப்படியெல்லாம் மரங்கள் இருக்குது. அந்த காலத்தில் மன்னர்கள் ராஜாக்கள் காண்ட ஆண்ட காலங்கள் எல்லாம் ரோடு ஓரங்கள் எல்லாம் பூரா ரெண்டு பக்கம் மரங்கள் வச்சுருப்பாங்க. அது நிறைய அறிவாளிகளுக்கு தெரியாது. இப்பெல்லாம் அவன் விளையாட்டுத்தனமாக வச்சேன்னு நினைப்பான். அப்படிலாம் கிடையாது. அந்த காற்று மாசுபடுற காற்றை வந்து சுத்தமாக்குறதுக்கு மட்டும்தான், அந்த சுத்தமான காற்றை கொடுக்கறக்காண்டி தான் அதை வச்சிருக்கிறாங்க. இதுதான் உண்மை நிலை. ஆனால் இவர் செய்கிற எல்லாமே சரி, நூற்றுக்கு நூறு சரி. அதான் இயற்கையோடு சேர்ந்து தான் இதுவும் மரங்களும்.
சொல்லுங்க.
விஜய் வருகைக்கு பிறகு நாம் தமிழர் வந்து குழம்பிடுச்சு, அதனாலதான் இந்த மாதிரியான
இல்லை இல்லை இல்லை, அது இப்போ நீங்கள் சொல்கிறது அது நீங்கள் சரி வராது. அது அவரு விஜய்ன்றது வந்துட்டு அரசியலில் இருங்க ஒரே நிமிஷம். அரசியல்ன்றது அடிப்படை அடிப்படை சிந்தனை கூட சின்னதாக இல்லாத ஒரு இது ஒரு அவர் அவர் சினிமாவில் யாரோ ஒருத்தர் வசனம் எழுதி கொடுத்தா அதை பேசி அதை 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 பேசுறது, அதை வெளிப்படுறது. நான் உணர்வுபூர்வமாக பேசுகிறேன். என்னுள் என்னுள்ள இருந்து வரணும் தம்பி, என்னுள்ள இருந்து வரணும். மக்களுக்கான அரசியல் என்னுள்ள இருந்து வரணும். எவனோ எழுதி கொடுத்து வரக்கூடாது, புரியுதுங்களா? என் உள்ள இருந்து வரணும் மக்களுக்கான அரசியல், அதான் அரசியல். இப்போ நாங்கள் செஞ்சுட்டு இருக்கல, இதான் அரசியல். விஜய் அவரெல்லாம் சொல்லாதீங்க. அவர் நேற்று வந்தார், நாளைக்கு நிலைப்பாரான்றது தெரியாது. நாலே பேச்சில் அவருடைய லைஃபே முடிஞ்சு போச்சு, புரியுதுங்களா? ஆக அவருடைய அவர் அரசியல் எங்களுக்கெல்லாம் சரி, அது தேவையில்லாத அது விமர்சனம். நீங்கள் நிறைய பேர் காய்ச்சி மரத்தில் தான் கல்லடி படுவோம். ஆக நாங்கள் காய்ச்சி மரம் காய்ச்சிட்டு தான் இருக்கோம், இன்னும் சேமியாக தான் இருக்கோம். அதனால் இந்த இந்த மாநாடு இப்போ அந்த அரசியல் நோக்கத்துக்காக வேலை செய்கிறவன் என்ன பண்ணுவான்? இப்போ ஸ்டாலின் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இவர் ஆக்டிவ் வேலை செஞ்சாரா? ஏன் அது ஏன் இப்போ வேலை செய்கிறாரு அப்படின்னா அவருக்கு உண்மையாகவே கொஞ்சம் பயம் வந்துருச்சு. நாம் தமிழர் ப பிள்ளைகளுடைய வாக்கை எந்த எந்த கொம்பனாலையும் பறிக்க முடியாது. ஏன்னா அவன் அறிவு இல்லாதவன் கிடையாது. இப்போ வந்திருக்கிற கூ கூட்டத்தில் வந்திருக்கிற அம்புட்டு பேரும் பேசுனாங்கன்னா இந்த இந்த நாடு தாங்காது. அதனால் நாம் தமிழர் பிள்ளைகள்னாவே அறிவானவர்கள் தான். அந்த அறிவானவர்கள்கிட்ட அறிவில்லாதவங்களை கூட்டம் சேர்க்காதீங்க, அவ்வளோதான். எங்களுக்கு ஒப்பிடாதீங்க யாருமே.
இப்போ விஜய் வந்து எந்த அரசியல் குழம்பு போச்சுங்கிறீங்க? விஜய்
விஜய் வந்ததுனால ஒரு பதட்டமான சூழ்நிலை அரசியல் களத்துல ஏற்பட்டிருக்கு.
ஒரு பதட்டம் கிடையாது, ஒரு பதட்டம் கிடையாது தம்பி. நான் வந்து காமராஜர் ஆட்சி காலத்தில் இருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இருந்து எழுபத்தஞ்சு வரைக்கும் அவர் பின்னால பயணம் பண்ண ஆளு. இந்த விஜய் அரசியல் பூனி ஊதுனா போயிடும். அதாவது எப்படி தெரியுமா, சினிமாக்காரன் கூட்டம்லாம் விடிஞ்சா போச்சுங்கிறது தான். விடிஞ்சா போச்சு, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். சினிமாக்காரன் கூத்து தான். நான் எத்தனை சினிமாக்காரன் பார்த்துருக்கேன். அதுல ஒரே ஒரு மனுஷன் எம்ஜிஆர் மட்டும்தான். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இருந்தார்கள்.
நான் தருவேன்னு சொல்றாரு, அதே எம்ஜிஆர் ஆட்சி நான் தருவேன்.
எப்படி எம்ஜிஆர் வர முடியாது? இவர் எப்படி எம்ஜிஆர் வர முடியும் தம்பி? தம்பி எம்ஜிஆர் அரசியல் வந்து எடுத்த உடனே முதலமைச்சராக வரல தம்பி.
எம்ஜிஆர் நடிகர், இவரும் நடிகர்
எம்ஜிஆர் வந்து எடுத்த உடனே முதலமைச்சராக வரல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல கட்சி ஆரம்ப அவர் திமுகவில் சேர்ந்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு அவர் தேர்தலில் நிற்கிறாரு, எம்எல்ஏ ஆகிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல, புரியுதா உனக்கு? அறுபத்தி ஏழுல இருந்து கட்சி பொறுப்பேற்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல கட்சி ஆரம்பிக்கிறாரு. எழுபத்தி ஏழுல முதலமைச்சர் ஆறாரு. பதினைந்து ஆண்டு காலம் கழிச்சு தான் எம்ஜிஆரே முதலமைச்சர் ஆறாரு. இவன் இன்னைக்கு வந்தோடனே படத்துல காட்டலாம் தம்பி. படத்துல ஒரு அஞ்சு பேர் அடிக்கிற மாதிரி ஹாய் பூனிட்டு பத்து பேர் அடிக்கிற மாதிரிலாம் காட்டலாம். இப்ப விஜய் வந்து நேரில் ஒரு பத்து பேர் அடிக்க சொல்லு பார்ப்போம். ஒரு படத்துல பத்து பேர் அடிக்கிறான்ல, நேரில் அடிக்க சொல்லு. சினிமா வேறு, அரசியல் வேறு, வாழ்க்கை வேறு தம்பி. சினிமாவில் அவ்வளவும் போலியானது, பித்தலாட்டமானது, ஏமாற்று வேலை. சினிமா என்பது அப்படிதான், புரியுதா உங்களுக்கு? அதனால சினிமாவுக்கு இதையும் கம்பேர் பண்ணக்கூடாது. இவர் என்ன, இவர் வந்து எம்ஜிஆர் ஆயிர முடியாது. சினிமாக்காரர்கள் சினிமா உலகத்திலிருந்து வந்தது இன்னைக்கு அரசியலுக்கு வந்து பதினாறாவது நபர் இந்த விஜய். என்ன பத்து பேர் கை தட்டுவோம் பாத்துக்க.
உட்பட சீமான் உட்பட
சீமான் சீமான் வந்து சினிமாவில் சேர்க்க முடியாது தெரியுமா? அவர் வந்து சினிமாவில் இந்த மாதிரி பிரசித்தி பெற்ற ஒரு யாரு சார்?
சினிமாக்காரர் தானே அவரும் சினிமாக்காரர்.
சினிமாவில் வந்து நடிகர்கள் மட்டும்தான் சொல்றேன் நான், நடிகர்கள். சார் சீமான் சினிமாவே வச்சுக்க, நீ சினிமாவில் வச்சுக்க தம்பி.
சினிமாவும் நடிச்சிருக்காரு.
சீமான் வந்து கதாநாயகன் நடிக்கல, இரநூத்தம்பது கோடி வாங்கல ஒரு படத்துக்கு, புரியுதா? இரநூறுவா டிக்கெட்டு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து வாங்கல. ஆமா, எங்க பிள்ளையே ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து வாங்கியிருக்கான் வெளிநாட்டுல. ரெண்டாயிரம் ரூபா யாரு விஜய் படத்துக்கு ரெண்டாயிரம் ரூபா பிளாக்ல டிக்கெட் வாங்கியிருக்கான். இரநூறுவாய்க்கு ஒரு நாள் விற்க முடியுமா? எத்தனை கோடி சேரும் சொல்லு? இன்னைக்கு ஐயாயிரம் கோடி ரூபா சொத்து வச்சிருக்கான் விஜய். சொத்து வச்சிருக்கான் ஐயாயிரம் கோடி ரூபா. இதெல்லாம் எப்படி வருது? நூறு ரூபா டிக்கெட்டு ரெண்டாயிரம் ரூபா. ரெண்டாயிரம் ரூபாய் விற்கிறதுனால தான் வருது. ஏன் இதெல்லாம் அரசு நடவடிக்கை எடுக்காதா? எடுக்கணும்ல. இந்த மாதிரி ஒரு கொள்கைகள் வச்சிருக்காங்க. அதுக்காட்டி இவர் வந்துட்டாரு சீமான் அழிச்சிடும், அதெல்லாம் நடக்காது தம்பி. இதெல்லாம் வேற விஷயம். சீமான் இதே வேற, வேற விஷயம், புரியுதா?
நாம் தமிழருடைய கொள்கை வேற, அது உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். சீமான் அரசியல் கட்சி ஆரம்பிச்சு பதினஞ்சு ஆண்டு காலமாச்சு. இருநூறு வழக்குகளை சந்திச்சவர் ரெண்டே வழக்கு தான், ஒரே வழக்கு தான் சந்திச்சிருக்கான் தம்பி. என்ன இருக்கு ராஜா அவனுக்கு? ஆமா, ஒரு வாரம் உள்ள இருந்தா சரி, அவர் பாடுற பா பாடு ரொம்ப மோசமான நிலைமாயிரும். நூத்தி முப்பத்தாறு வழக்கு சீமான் மேல, அதுக்கு அடுத்தால ஒரு அறுபத்தஞ்சு வழக்கு போட்டாங்க, இருநூத்தி ஒரு வழக்கு. இந்த இருநூத்தி ஒரு வழக்கையும் சீமான் சந்திச்சுட்டு தான் இருக்காரு. இதே மாதிரி விஜயால அதை அந்த வழக்கை சந்திக்க முடியுமா? ஒரே ஒரு வழக்கார சந்திக்க முடியுமா? ஒரு வாரம் ஐயா உள்ள போய் இருந்தாருன்னா எல்லாம் அவுட், கட்சியை காலி. இதான் உண்மை நிலை. விஜய் பற்றி பேசல, ஆனா பேசி வேண்டி கட்டாயம் இருக்கேன். சீமான் பேசுறான், சீமான பேசுறதுக்கு தம்பிக்கெல்லாம் தகுதி கிடையாது. அதெல்லாம் விஜய் ஆட்கள் பையங்க பேசுறாங்களே, விஜய் அவன் அடக்கணுமா அடக்க வேண்டாமா?
யார் பேசுறாங்க?
சீமான் இன்றைக்கு ஒருத்தர் வந்து ஒரு சீமான் தம்பிகள் வந்து ஒரு தடவை ஒரு அவதூறா பேசியாச்சுன்னா உடனே அவர் அவர் திட்டுவார், கண்டிப்பாரு, ஏ இப்படி பேசக்கூடாதா அப்படின்ட்டு.
மேடையில பேசுனாங்களா?
யாரு எங்க நான் தம்பி அங்க கூக்குரல் இடுறான் பார், மேடையில விட்டு தம்பி அறிக்கை கொடுக்கறது, யூடியூப்ல அறிக்கை கொடுக்கறது, அது மாநாட்டில் பார்த்தால சீமான் ஒழிக சீமான் ஒழிக.
மேடையில பேசுனாங்க. யாரோ எங்கேயோ நாலு பேர் கத்துறாங்க.
அப்ப ஏன் அவன் நடிக்கிறது, அவன் அந்த அவன் ரசிக்கிறது தானே தம்பி, அவருடைய ரசிகர் தானே.
சீமான் அவர்கள் கூட அனில் குஞ்சுன்னு சொல்லிட்டு
யாரு அனில் குஞ்சின்னு சொன்னா, அனில் குஞ்சின்னு சொன்னா, அனில் குஞ்சின்னு சொன்னா என்ன தம்பி?
அது நாகரிகம்னு நினைக்கிறீங்களா?
தம்பி நாகரிகம்னு சொல்றதுக்கு நாகரிகமான அரசியல் வந்து பேசுறது எல்லாருக்கும் பேசுறது. தம்பி நீ ஒரு என்ன ஒரு வார்த்தை அவதூறா பேசினா நான் மூணு மடங்கு அவதூறா பேசுவேன். சீமானை பற்றி நீங்க ஒரே ஒரு அவதூறு பரப்புனா ஆயிரம் மடங்கு அவதூறா இன்னைக்கு பேசுறதுக்கு ஆள் ரெடியா இருக்கிறான் இன்னைக்கு, புரியுதா? இப்ப சீமானை பற்றி ஒரு ஆள் ஒரு அவதூறு பேசுறான் இல்லையா, ஒரே ஒரு கல்லை தூக்கி போட்டா போதும், இவன் ஆயிரம் கல்லை தூக்கி போட்டு அடிக்கிறது ரெடியா இருக்கான் இன்னைக்கு. இதான் உண்மை. சீமானுடைய அரசியல் வரலாறு வேறு, சீமான் வந்த வழி வேறு, அவர் செல்லுகின்ற பாதை வேறு, இவங்க வேறு.